எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சினிமா பாணியில் முன்னெடுக்கப்பட இருந்த கொலை முயற்சி முறியடிப்பு. இந்தியாவின் மருத்துவ கழிவுகள் எமது நாட்டின் கடல் வளங்களுக்கு ஏற்படுத்தும் பெரும் ஆபத்து. தென்பகுதியில் வடக்கு மாகாணம் குறித்து தேவையில்லாத அச்சம், அனுரவின் விளக்கம். செம்மணி ஊடாக பயணித்தும் கீழே இறங்காமல் சென்ற ஜனாதிபதி. கனடிய வதிவிட விண்ணப்பதாரர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
சினிமா பாணியில் முன்னெடுக்கப்பட இருந்த கொலை முயற்சியொன்றை போலீசார் முறியடித்துள்ளனர். இலங்கையின் முக்கிய பாதாள உலக குழு தலைவர்களில் ஒருவரான ஹரக்கட்டா என்பவரை சினிமா பாணியில் படுகொலை செய்ய சதித்திட்டம் தீட்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த படுகொலை முயற்சியுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை மகரகம பிரதேசத்தில் போலீசார் நேற்று கைது செய்தனர். ஊடகவியலாளர் என்ற போர்வையில் ஹரக்கட்டாவை படுகொலை செய்ய குறித்த நபர் திட்டமிட்டிருந்தார் என்று போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடமிருந்து எரிக்கப்பட்ட வீடியோ கேமரா ஒன்று மற்றும் ஆயுதம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. தாழ்நில அபிவிருத்தி சபையின் பணியாளர் ஒருவரே இவ்வாறு ஹரக்கட்டா கொலை முயற்சியுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை கடற்கரையில் அண்மை காலமாக இந்தியாவின் மருத்துவ கழிவுகள் அதிகமாக கரையொதுங்குவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் காலநிலை மாற்ற தகவல் அமைப்பு திட்ட ஆலோசகர் பேராசிரியர் டபிள்யூ எம் விமலசூரிய தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தமிழ்நாடு மற்றும் சென்னை பகுதிகளிலேயே அதிகமான வைத்தியசாலைகளின் மருத்துவ கழிவுகள் கடலில் சூட்சுமமாக விடப்படுகிறது. இது பல காலமாக மேற்கொள்ளப்படுகிறது. இன்றைய நிலையில் குறித்த கழிவுகள் அதிகமாக வெளியேற்றப்படுவதாக எம்மால் உணர முடிகிறது. கடலில் ஏற்படும் தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவ பயிற்சி காற்றுகளால் மன்னார் தொடக்கம் ஹம்பாந்தோட்டை வரையுள்ள கடற்கரைகளில் இந்த மருத்துவ கழிவுகள் கரையொதுங்குகின்றன. இது தொடர்பில் இலங்கை சூழலியலாளர்களும் பரிசோதனைகளை நடத்தியுள்ளனர். அண்மை காலங்களில் ஊடகங்களில் கூட பலவாறான செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன. குறித்த கழிவுகளில் ஊசிகளும் காணப்படுகிறது. பல கழிவுகள் கடல் மண்ணில் புதையுண்டு போவதால் வெளியில் தெரிவதில்லை. இவற்றால் ஏற்படும் ஆபத்துகள் அறுதியிட்டு கூற முடியாததாகும். பலவாறான ஆபத்துகளை ஏற்படுத்தக்கூடும். இது தொடர்பில் கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய சமுத்திரத்தை அண்டியுள்ள நாடுகள் சர்வதேச சூழல் பாதுகாப்பு சட்டங்களை கடைபிடிப்பதில்லை. இது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள பட்டியலில் எமது நாடு சிவப்பு பட்டியல் படுத்தப்பட்டுள்ளது. ஏனென்றால் இவ்வாறான செயற்பாடுகளே இதற்கு காரணமாகும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணம் தொடர்பாக தேவையில்லாத அச்சத்தை ஏற்படுத்தும் அரசியல் ஒன்று தென்பகுதியில் நடப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற உலக தெங்கு தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறினார். இனவாத அரசியலின் ஊடாக எந்தவொரு வகையிலும் சாதாரண மக்களுக்கும் நன்மை ஏற்படாது. வடக்கில் இனவாதம் என்பது அரசியல்வாதிகளின் கருத்தாகும்.
தென்பகுதியில் மேலெழும் இனவாதமும் அரசியல் கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. தோல்வி கண்ட சக்திகள் திரும்ப எழுச்சி பெறுவதற்காக இந்த இனவாதத்தை பயன்படுத்துகின்றனர். அரசாங்கம் என்ற வகையில் இனவாதங்களுக்கு நாம் இடமளிக்கப் போவதில்லை. தென்பகுதியில் ஒரு அரசியல் வளர்ந்து கொண்டு வருகிறது. தொடர்ந்து அவர்கள் வடக்கு மாகாணத்தில் இடம்பெறும் சம்பவங்களை கவனித்து வருகின்றனர். யுத்தம் தொடர்பான தேவையில்லாத அச்சத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். கொழும்பு நகரில் ஆயுதங்கள் கண்டெடுக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூடுகள் தொடர்ந்தும் நடைபெறுகின்றன. இதனை சாதாரண தன்மையாக சிலர் கூறுகின்றனர். வடக்கில் அவ்வாறே நடந்தால் அது யுத்தம் வருவதற்கான முன் சந்தர்ப்பமாக கருதுவார்கள். வடமாகாணம் தொடர்பாக தேவையில்லாத அச்சத்தை ஏற்படுத்தும் அரசியல் ஒன்று தென்பகுதியில் நடக்கிறது. இவை அனைத்தையும் திட்டமிடுவது வடக்கு மாகாணத்தில் யுத்தம் வரும் என்ற அச்சத்தை ஏற்படுத்துவதற்காக, யுத்தம் வரும் சந்தர்ப்பத்தினை தடுப்பதற்காகவே எம் அரசியலை முன்னெடுத்து வருகிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் பலரும் எதிர்பார்த்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் செம்மணி விஜயம் நடைபெறவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருந்தார். இதன்போது அவர் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு நடைபெறும் இடத்திற்கு விஜயம் செய்வார் என்று அமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினராலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. முன்னதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் ஜனாதிபதி செம்மணிக்கு விஜயம் செய்வார் என கூறியிருந்தார். எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செம்மணி வீதியை கடந்து பயணித்த போதிலும் செம்மணி மனித புதைக்குழியை சென்று பார்வையிடவில்லை என்று பொது ஆர்வலர்கள் விமர்சிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் வைத்து உரையாற்றும் போது செம்மணி அகழ்வு இடைநிறுத்தப்பட மாட்டாது என்றும் செம்மணி தொடர்பில் பாரபட்சமற்ற விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து ஜனாதிபதியின் செம்மணி நோக்கிய பயணம் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் அங்கு செல்லாமல் அதனை கடந்து சென்றமை தமிழர் தரப்பை ஏமாற்றமடைய செய்துள்ளது. இதேவேளை செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் இலங்கையின் பெரும்பான்மையின சிங்கள மக்களிடத்தில் இருவகையான போக்கு காணப்படுகிறது. சில தரப்பினர் செம்மணி பெரும் அழிவு என்றும் செம்மணி மனித புதைகுழி அதில் புதையுண்டவர்கள் தொடர்பில் நியாயமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினாலும் பெரும்பான்மையினோர் செம்மணி தொடர்பில் எதிரான மனநிலையிலே இருக்கின்றனர். இனவாதம் எவ்வாறான நிலையில் இலங்கையில் ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கும் சக்தி படைத்த சிங்கள மக்களை திருப்திப்படுத்த வேண்டிய கட்டாயமும் அனுரவுக்கு ஏற்பட்டிருப்பதுடன் வடக்கு வாக்குகளையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை அவருக்கு காணப்படுகிறது. இதேவேளை செம்மணியை சென்று பார்வையிட்டால் சிங்கள மக்களிடத்தில் அது சலசலப்பை ஏற்படுத்தலாம் என்று கருதி ஜனாதிபதி செம்மணியை தவிர்த்துவிட்டு சென்றிருக்கலாம் என்று அரசியல் பரப்பில் பெரும்பாலும் பேசப்படுகின்ற விடயமாக காணப்படுகிறது.
உலகச் செய்திகள்.
கனடா நிரந்தர வதிவிட விண்ணப்பதாரர்களுக்கான ஆங்கில சோதனைகளில் புதிய மாற்றம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிய தெரிவை கனடா அரசாங்கம் ஏற்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியா, இலங்கை உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்து நிரந்தர வதிவிட உரிமைக்காக விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் மற்றும் தொழில் முனைவோர் அதிக வசதியை பெற முடியும் என்றும் கூறப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சினிமா பாணியில் முன்னெடுக்கப்பட இருந்த கொலை முயற்சி முறியடிப்பு. இந்தியாவின் மருத்துவ கழிவுகள் எமது நாட்டின் கடல் வளங்களுக்கு ஏற்படுத்தும் பெரும் ஆபத்து. தென்பகுதியில் வடக்கு மாகாணம் குறித்து தேவையில்லாத அச்சம், அனுரவின் விளக்கம். செம்மணி ஊடாக பயணித்தும் கீழே இறங்காமல் சென்ற ஜனாதிபதி. கனடிய வதிவிட விண்ணப்பதாரர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி.